என்ன காலையிலே அந்த கிழவி அங்கே இங்கேயுமா ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கே போகுது யாதுக்கு போகுதுன்னு தெரிய மாட்டேங்குதே. இல்லைன்னா ஏதாவது சொல்லிக்கிட்டு எடுத்துட்டாவது போவோம். நெய் ஒன்றும் சொல்லாம கொள்ளாமலே போயிட்டாவ.
புஷ்பா, ஏ புஷ்பா.
ஏ பாத்திமாக்கா, உள்ள வாங்க. வாங்கக்கா வாங்க, உட்காருங்க. என்னக்கா?
ஆமா, கேள்விப்பட்டியா? உன் ஃப்ரெண்டு கீதா இருக்கா இல்லையா, பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து நல்ல அடியா இல்லையா?
ஆமா ஆமா, கேள்விப்பட்டேங்க்கா. அம்மா நீங்க பார்க்க போனீங்களா?
நான் இன்னும் பார்க்க போகல, எனக்கு இப்பதான் தெரியும் பாத்துக்க. அந்த செல்லம்மாள் தான் சொல்லுச்சு. சரி, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
அக்கா, அது பாத்ரூம்ல விழுந்த அடி ஒன்றும் கிடையாது. இவா செல்வாய்க்க கூட பைக்கில் போயிருக்கா பாத்துக்கணுங்க. அதை வந்து யாரோ பார்த்து இவளுக்கிட்ட சொல்லி கொடுத்துருக்கு. யாருக்கிட்ட? உமாளுக்கிட்ட.
ஓஹோ, கதை அப்படியா? நான் பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டேன்ல நினைச்சேன்.
கேளுங்க, பாத்ரூம்ல வலிக்கெல்லாம் ஒன்றுலே விழலை. உமாளுக்கு தெரிஞ்சோன்னா உமா செல்வாவையும் கீதாவையும் சரியா தீர்த்துட்டா. அந்த அடியை வாங்கிட்டு தான் வெளியே சொல்ல கேவலப்பட்டு பாத்ரூம்ல வலிக்கு விழுந்தேன்னு சொல்லிட்டு கிடைக்கியா.
அப்படியா? இதை ஒருக்க நம்ம ஏன் பார்க்க போனோம்?
இல்லக்கா, பார்க்கெல்லாம் போனோம்தான். அப்புறம் அவளுக்கு அதுக்கு தெரிஞ்சுனா இவ்வளோ நேரம் நம்ம கூட பழவிக்கிட்டு எப்படி ஒன்றுக்குள்ள ஒன்றா இருந்தாளுவ, ஆனால் ஒரு எட்டு வந்து பார்த்தாளோலான்லே இருக்கான்.
ஆமா ஆமா, அதுவும் உள்ளதுதான். கரெக்டு கரெக்டு. சரி, நீயும் போனீன்னா என்ன ஒரு வார்த்தை கூப்பிடு, நானும் வாரேன். அதுக்கு நான் வரலன்ல இருக்கேன். சரியாம்மா?
ஆ சரிக்கா. புஷ்பாக்கா, புஷ்பாக்கா.
கீதால குரல் மாதிரி இருக்கு.
ஏ வா கீதா வா, உன்னை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன பத்தியா? என்னக்கா?
அட ஆமாம்மா, நீ பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துக்கிட்டியா? அப்படியா? இப்ப அடிபட்டதெல்லாம் சரியாயிட்டா?
ஆ ஆமாக்கா ஆமா. எப்படி எப்படி வலிக்கு விழுந்தா? ராத்திரி எழும்பி பாத்ரூம் போனேன், தண்ணி கிடந்திருக்கு, தெரியாம காலை வச்சுட்டேன், வலிக்கிட்டுக்கா, அதுல விழுந்துட்டேன்.
எப்படியோ?
என்னக்கா, இனி அதை நான் நடிச்சா காட்ட முடியும்? விழுந்துட்டேன், அவ்வளவுதான், விடுங்க. ஆ சரி சரிம்மா, இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா? ஏதோ நடந்து தெரியலன்னு சொல்லிட்டு நடக்கிறேன்க்கா. நம்ம ஊரில் தான் 2 நாள் ரெஸ்ட் எடுத்தா தூக்கி போட்டுருவாளோலே, பயந்தே நடந்து தெரியும்.
சரி சரி, உடம்ப பாத்துக்க. என்னம்மா, என்ன விஷயமா வந்தா?
ஒன்றும் இல்லைக்கா, உங்கள் 2 பேரையும் பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். ஏ கீதா. என்னக்கா? நீ இங்க இருந்து கதை பேசிக்கிட்டு இரு, அங்க உன் தோப்புல உள்ள மாங்காய் எல்லாம் பறிச்சுட்டு போடுறதுனால.
என்னக்கா என்ன சொல்றீங்க? தோப்புல மாங்காய் பறிக்காங்களா? யாரு? வேற யாரு, வசந்தி சின்ன பொண்ணு உமாதான். போ போய் என்னன்னு கேளு. ஏக்கா ஒரு வார்த்தை நீங்க சொல்ல வேண்டியதானே? நான் எவ்வளவோ சொன்னேன், தடுத்து பார்த்தேன், கேட்கல. உன் வீட்டு தோப்பா கீதா ஏதோ காலு முறிஞ்சுதானே கிடைக்கியா, அவ எப்படி இங்க வருவா? அதனால நாங்க பறிப்போம்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு இருக்கியாளோமா. யார் வீட்டு தோப்புல யாரு பறிக்கிறது? நான் போறேன். ச்சே, ஒரு மாங்காய் தேங்காய் ஒண்ணும் வச்சு எடுக்க முடியல, எல்லாம் கொண்டு போறாளுவ.
பாத்தியா புஷ்பா, காலு வலி நடக்க முடியலன்னு சொல்லிட்டு வந்தா. மாங்காயம் பறி போகுதுன்னு சொன்னோன்னே எப்படி ஓடிய பாரு. இவ்வளவுதான் வேதனை வலி.
ஆமா பத்தியலாக்கா, வரும்போது எப்படி வந்தா இப்ப எப்படி போறான்னு பாருங்க.
எங்க சின்ன பொண்ணுட்டு வசந்திட்டு உமாட்ட விளக்குனீங்களாக்கா? கேட்கலையா?
ஊரு வம்பு நமக்கு எதுக்குமா, நான் ஏன் விளக்க போறேன்? நான் ஒளிச்சு நின்று தான் பார்த்தேன், அவ்வளோ பறிச்சிட்டு நின்னாலோளா நான் ஓடி வந்துட்டேன்.
ஓ சரி சரிக்கா சரி.
வாங்க வாங்க போய் பார்ப்போம். எப்படி இது ஒரு பெரிய சண்டையா வரதான் போகுது, போய் பார்த்துருவோமா?
நீங்க முன்ன போங்கக்கா, நாங்க வாரோம்.
பெரியம்மா சீக்கிரம் வந்து சேருங்க.
பாத்தியா புஷ்பா, இந்த கீதா நம்மகிட்ட கூட சொல்லல பாரு. உமா அடிச்சது நீ வலிக்கு விழுந்துட்டா இல்ல சொல்லியா வலிக்கு.
ஆமாக்கா, வாங்க நாலு காதுல நம்மளும் சொல்லுவோம், அப்பதானே தெரியும்.
கரெக்ட் கரெக்ட். நாலு சொன்னாதான் இவ இனியாவது கொஞ்சமாவது திருந்தி நடப்பா.
வாங்கக்கா போவோம்.
இந்த நேரம் பார்த்து ரோட்லயும் ஒருத்திலையும் காணல பாரு.
ஆமாக்கா, எப்பவும் அங்கங்க ஆளோளா நடந்துட்டு திரிவாளுவ. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு காதுல போட்டு வைக்கலான்னு பார்த்தா ஒருத்தரையும் காணல பாரு.
ச்சே, என்னத்த பாரு, நான் வள்ளி வாரா வள்ளி வாரா.
ஏக்கா இவளுக்கு தெரிஞ்சா இந்த உலகத்துக்கே தெரிஞ்ச மாதிரி இல்லையா?
என்ன இவ்வளவு ரெண்டு இதுல நின்று ஏதோ யோசிச்சுட்டுல நிக்காளுவ. என்ன பாத்திமா இங்க நின்ன மாதிரி இருக்கு? இல்லக்கா, இந்த கீழே இதுல போனாளா, அதான் ஏதோ சண்டை போல, எங்க போறானே அது போறானேட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்தோக்கா. சண்டையா? எங்க சண்டை? நான் சும்மா தான் போனா. என்ன காலு மட்டும் கொஞ்சம் நொண்டி நொண்டி போனா, என்னாச்சுன்னு தெரியல. அது உங்களுக்கு தெரியாதா? அது என்னன்னா, கீதா இருக்கா இல்லையா, கீதாவும் உமாளுக மாப்பிள்ள செல்வாவும் இருக்கா இல்லையா, ரெண்டு பேரும் பைக்ல போயிருக்காவ பாத்துடுங்க. ஐயே, இந்த கீதா எதுக்கு உமாளுக்கு மாப்பிள்ளையோட வண்டியில போனா?
எதுக்கு போனாவ எங்க போனாவன்னு நமக்கு என்ன தெரிய வாக்க போகுது? நீ நம்மகிட்ட சொல்லவா செய்வாவ? போனாவலாம், அவ்வளவுதான் நமக்கு தெரியும், பார்த்துக்கிடுங்க.
சரி, அதுக்கு இவ இப்படி போறதுக்கு என்ன விஷயம்? பைக்ல கூட்டிட்டு போறது உமாளுக்கு தெரிஞ்சாவ சும்மாவா இருப்பா? காலை முறிச்சு விட்டுட்டா, அதான் அப்படி போறா. ஆஹா, கதை அப்படியா? சரி சரி, அதனாலதான் அவ என்ன கண்டபுரம் காணாத மாதிரி போயிருக்கியா. நான் கேட்டுறேன் பத்தி என்னாச்சு நீ?
அம்மா இப்ப எந்த பக்கத்துல போறா?
யாரையோ திட்டி திட்டி இதனோட தான் போறாமா, எங்க போறாளோ? சரி, இந்த விஷயத்த நாங்க சொன்ன இடத்த நீங்க யார்கிட்டையும் சொல்லிடாதுங்க அக்கா. உங்களுக்கு தெரிஞ்சது உங்க மனசோடய வச்சுக்கிடுங்க, வெளியே விட்டுறாதுங்க. சேச்சே, நான் இதெல்லாம் யார்கிட்ட போயுமா சொல்ல போறேன்? நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நீ எல்லாம் நம்பி ஒரு விஷயத்த சொல்லிட்டேன்னா என் மனசுக்குள்ளேயே தான் இருக்கும், அது வெளியே வராது.
சரிக்கா, யார்கிட்ட சொல்லிடாதுங்க. நாங்கள் போய் கீதாவை பார்க்கணும், போகிறோம்க்கா.
சரி சரி, போங்க போங்க. இந்த நியூஸ் பேப்பர்கிட்ட சொல்லியாச்சு இல்லையா? இதை நீ நாலு பேர்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் போவோம் பாரு.
ம் ஆமாக்கா.
வா, கீதா சண்டையை தொடங்கினாலா என்னமோ, சீக்கிரமா போவோம்.
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் ஓடியாங்க. தொடங்கிட்டுனா ஒன்றும் புரியவும் செய்யாது, ஒன்றும் விளங்கவும் செய்யாது. வந்துருங்க.
ஏன் இந்த கீதா இப்படி பண்ணிட்டு இருக்கா? அண்ணா போறாவ. ஏக்கா ஏக்கா நில்லுங்களா ஒரு நிமிஷம். இருவாவு போல இருக்க. ஏக்கா ஏக்கா உங்களை தான் கூப்பிட்டேன், கேட்கலையோ?
ஆமாம்மா, கேட்கல பார்த்துக்க. நீ வள்ளி தானம்மா?
ஆமாக்கா, அதே வள்ளி தான். எங்க ராணி கிளை வீட்டுக்கு வந்தியே?
ஆமாம்மா, என் மோளுக்க வீட்டுக்கு வந்து நிறைய மாதம் ஆகி போச்சு. அதான் பேரனும் பேத்தியும் வந்தாவ, அவிய கூட தான் வந்தேன்.
அவிய ரெண்டு பேரையும் காணல.
அவிய ரெண்டரை வீட்டுக்குள்ளே போனாவ, நீ கூப்பிட்டியேன்னு நின்னேன். என்னம்மா?
ஏக்கா, இந்த கீதா இருக்கா தெரியுமா? அவ வந்து செல்வாய் கூட வண்டியில பெரிய பார்த்துக்கிடுங்க. அதான் உமா பார்த்து அடிச்சு போட்டாளாம். அதான் கீதாளுக்கு நடக்க முடியாம தெரியா.
ஓ அப்படியா? ஆனா எனக்கு யாரு உமா யாரு கீதான்னு தெரியாதே.
என்னக்கா மறந்தா போச்சு? உங்க மூலிகை வீட்டில் எப்போ ஒரு மூணு இருந்து கடப்பாளோ தெரியுமா? ஒருத்தி பேண்ட் சட்டை போட்டிருப்பா, ஒருத்தி சைடில் பூ வச்சுட்டு சாரி கட்டியிருப்பா, ஒருத்தி சுடிதார் போட்டிருப்பா இல்லையா?
ஆமா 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 ஆமா,
அதான் அந்த சுடிதார் போட்டிருக்கவா கீதாவை தெரியுமா?
கீதாவை தெரியும், செல்வாய்க்கு பொண்டாட்டி தானே?
ஆ ஆமா ஆமா, அதான் அந்த உமா வந்து இவளை அடிச்சிருக்கா பார்த்துடுங்க கீதாவை. கீதா இப்போ லைட்டா கால் எல்லாம் நொண்டிட்டாங்க தெரியா.
ஓ அப்படியா விஷயம்.
என்னக்கா இதெல்லாம் என்ன பழக்கம்? ஆ செல்வாய் கூட இவ எதுக்கு கார்ல போனா?
கார்ல இல்ல பைக்ல இல்லையா சொன்னா?
ஆமா பத்தியில நான் தான் மறந்துட்டேன். ஆ அவனை கூட எதுக்கு பைக்கில் போனா? அதனால தானே உமா அடிச்சா. இது தப்பு தானேக்கா?
ஆமாம்மா ஆமா.
சரிக்கா, இந்த விஷயத்த ராணி கட்ட மட்டும் சொல்லுங்க, வேற யார்ட்டும் வெளியே விட்டுறாம. சரி கேக்கா.
சரி அம்மா, நான் போறேன். நீ
மஞ்சு, ஏ மஞ்சு.
ச்சே, ஒரு வீட்டு கதை தெரிஞ்சோன்னா ஒவ்வொருத்தட்டையா சொல்லதுக்கு எப்படி வாடியா எப்ப? சரி நம்ம போவோம், நம்ம மோவா வேற நம்மளை தேடிக்கிட்டு இருப்பா, போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.